Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓவில் ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதில் டெமோ ஒர்க்கு எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒர்க்குக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம குரோம் ப்ரௌசரில் ஹிஸ்ட்ரி எல்லாமே கிளியர் பண்ணி வச்சுக்கோங்க. குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் நான் டைப் பண்ணுற மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. அமேசான் டாட் இன் அதை கொடுத்துட்டு ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். அதில் வந்து உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ அந்த ப்ராடக்டை செலக்ட் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ மொபைல் செலக்ட் பண்ணுறேன். மொபைல் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எந்த மொபைல் வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள், கீழ் நோக்கி ஒரு அம்புக்குறி காட்டுதில்ல, அதுக்கு பக்கத்தில் பாருங்கள் ஒன் ப்ளஸ்ன்னு காட்டுது இல்லையா, அதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா யூஎல்ஆர் வந்து காப்பி ஆகும். அந்த யூஎல்ஆரை வந்து எங்கே நம்ம வந்து பேஸ்ட் பண்ணணும் நான் சொல்கிறேன். நம்ம சைட் போங்க. அதில் வந்து உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். அதில் டுடே டாஸ்க்குன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து டச் பண்ணிக்கோங்க. அதில் பாருங்கள், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக எல்லாமே படிச்சுக்கோங்க. படித்து பார்த்துட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து ஏதாவது ஒரு ப்ரௌசரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் அமேசான் டாட் இன் கொடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் வெப்சைட்டு தான் யூஸ் பண்ணணும், அப்ளிகேஷனில் யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்தது ஏதாவது ப்ராடக்ட் ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ப்ராடக்டோட you URL அதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு இங்கே வந்து சப்மிட் பண்ணணும் இந்த சைட்டில். இதில் வந்து டைட்டிலுங்கிற இடத்துல வந்து நீங்கள் அமேசான் போட்டுக்கணும். டைட்டில் இடத்துல வந்து அமேசான் போட்டுட்டு கீழே வந்து சூஸ் டைப்புட்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம வந்து வெப்சைட்டில் போய் தான் ஒர்க் பண்ணுறோம். வெப்சைட்டில் போய் தான் நம்ம யூஎல்ஆர் எடுத்தோம். அதை வந்து வெப்சைட்டை நீங்கள் மாற்றிக்கணும். கீழே வந்து நாம் ப்ராடக்ட் கோடு, அதாவது ப்ராடக்டோட யூஎல்ஆர் எடுத்தோம் இல்லையா, அதை வந்து யூஆர்எல் அதுங்கிற இடத்துல வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட்டுன்னு காட்டும். இந்த பேஸ்ட்டை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த யூஎல்ஆர் வந்து இங்கே பேஸ்ட் ஆகிடும். பாருங்கள், நான் பேஸ்ட் பண்ணுறேன். பாருங்க, பார்த்துக்கோங்க, யூஎல்ஆர் வந்து பேஸ்ட் ஆகிடுச்சி. இது கொடுத்து முடித்த வாட்டி சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டும். உங்கள் டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சி. ஃபைவ் ருபீஸ் வந்து உங்களது வேலெட்டில் வந்து ஒர்க்கிங் வேலெட்டில் ஆட் ஆகிடுச்சின்னு அப்படின்னு காட்டும். இந்த ஒர்க்கிங் வேலெட்டில் அமௌண்ட் எங்கே போய் பார்க்குறது அப்படின்னா, இங்கே உங்களோட டேஷ்போர்டு பார்த்துக்கோங்க. உங்கள் டேஷ்போர்டை எடுங்க. உங்கள் டேஷ்போர்டில் டச் பண்ணிங்கன்னா கீழே பாருங்கள், டேஷ்போர்டு காட்டுதா? கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். பாருங்கள், டாஸ்க் வாலெட் இருக்கு இல்லையா, அதில் பாருங்கள் அஞ்சு ரூபாய் ஆட் ஆகிருக்கு. இப்படி தான் நம்ம வந்து இந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணணும்.